நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னா, கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கிறதால இந்த கருவாட்டு குழம்பு, அதாவது காரப்பொடி கருவாடுன்னு சொல்லுவாங்க. இந்த கருவாட்டில் வந்து இந்த கருவாடு வந்து கோல்டு பிடிச்சா சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வச்சு முட்டை வந்து தொட்டுக்க முட்டை வந்து போட்டு இன்றைக்கி வந்து இதுதான் சாப்பாடு நம்மளுக்கு. வெயில் டைம் இப்போ வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிறதால நிறைய பேர் கோல்டு ஆகுது. அதனால் ஆக்சுவலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்பு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், முட்டை இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாய்க்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் வந்து முள் வந்து அதிகமாக இருக்கும் இந்த கருவாடு. அதனால் குழந்தைங்க வந்து பார்த்து சாப்பிடுங்க. பாய்.